بسم الله الرحمن الرحيم.
இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் என்னுடைய சலாமை ஏற்றி வச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நேர்ச்சை செய்வது இஸ்லாத்தில் கூடுமா கூடாதான்னு கேள்வி கேட்டிருக்காரு. இதை பற்றி இன்னத்த வீடியோவில் பார்த்துடலாம். This video sponsored by Buymote shopping app. இந்த Buymote app one of the grocery purchase app. நமக்கு தேவையான கிராசரிஸ் எல்லாம் ஆஃபரில் கிடைக்கும். நாம் அதில் பர்ச்சேஸ் பண்ணுறதுனால கேஷ்பேக் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. இந்த ஆப் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நேர்ச்சைனா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய ஒரு தேவை நிறைவேறணும்னு இறைவன் கிட்ட துவா செஞ்சு, இறைவா உனக்காக நான் இந்த செயலை செய்யறேன்னு நியத் செஞ்சு அந்த செயலை செய்யறதுக்கு பேர் தான் நேர்ச்சை. நேர்ச்சை இரண்டு விதமா செய்யலாம். ஒன்று வணக்க வழிபாடுகளாலும், இன்னொன்னு பொருள் உபகாரங்களாலும் செய்யலாம். உதாரணமா நான் போன வீடியோல ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் செய்த நேர்ச்சை நோன்பு பத்தி சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, பார்த்துக்கோங்க. அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தன்னுடைய மகனினுடைய உடம்பு சரியாயிடுச்சுன்னா நான் நோன்பு வைக்கிறேன்னு நேர்ச்சை பண்ணாங்க. இது வணக்க வழிபாடுகளால செய்யக்கூடிய நேர்ச்சை. இரண்டாவது விதம், இந்த காரியம் நடந்தா பத்து பேருக்கு நான் சாப்பாடு செஞ்சு கொடுக்கறேன், இறைவா இந்த தேவையை நீ நிறைவேற்ற கொடுன்னு நேர்ச்சை செய்யறாங்க. இதுதான் நேர்ச்சையினுடைய வகைகள். இப்போ நேர்ச்சை செய்யலாமா கூடாதான்னு பார்க்கலாம். நேர்ச்சை செய்யறவங்க செய்யலாம்னு சொல்றதுக்கு ஆதாரம் என்னன்னா, அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றான், அவர்கள் தாம் நேர்ச்சைகளை நிறைவேற்றி வந்தார்கள்னு. இங்க அவர்கள்னு குறிப்பது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த நேர்ச்சையை தான். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நேர்த்தி கடன் செய்யாதீர்கள், நேர்த்தி கடன் செய்ய வேண்டாம் என தடை விதித்தார்கள். மேலும் அது விதியில் எதையும் மாற்றிவிடாது, அதன் மூலம் கஞ்சனிடமிருந்து செல்வம் வெளிக்கொணரப்படுகிறது. இந்த ஹதீஸின் மூலம் தெரிய வருவது என்னன்னா, நேர்த்தி கடன் செய்யறது அவசியமற்றது, அது எதையும் மாற்றிராதுன்னு தான் சொல்றாரு. அல்லாஹுவும் நபியினுடைய கட்டளையை பின்பற்றுங்கன்னு சொல்லியிருக்கான். அதனால நேர்ச்சை செய்வது கூடாதுன்னு தெரிய வருது. இப்போ நான் முன்னாடியே நேர்ச்சை பண்ணிட்டேன், அப்போ நான் என்ன செய்யறதுன்னு கேட்டா அதுக்கும் ஒரு ஹதீஸ் இருக்கு. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு முதியவர் தம் இரு புதல்வர்களிடையே தொங்கியபடி நடந்து வந்ததை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவருக்கு என்ன நேர்ந்தது என்று கேட்டார்கள். மக்கள் இவர் கஅபா வரை நடந்து செல்வதாக நேர்ந்திருக்கிறார் என்று கூறினார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இவர் தம்மை இவ்விதம் வேதனை செய்து கொள்வது அல்லாஹ்வுக்கு அனாவசியமானது என்று கூறிவிட்டு அவரை வாகனத்தில் ஏறி செல்லுமாறு பணித்தார்கள். இந்த ஹதீஸிலே நேர்ச்சை பண்ணா என்ன பண்ணணும்னு பதில் இருக்கு. இந்த பதிலை சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்ககிட்ட நான் விடுறேன். இந்த பதில் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. சரியான கமெண்ட்டை நான் பின் பண்றேன் இன்ஷா அல்லாஹ். அடுத்து எதை பத்தின வீடியோ வேணும்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.